காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள தியேட்டரில் ஒலிபெருக்கி இயந்திரத்தில் பழுது ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் திரையரங்கு பணியாளர்களிடம் டிக்கெட் பணத்தை திரும்ப கேட்டு தகராறில் ஈடுபட்டனர். மதுராந்தகம் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆர்கே தியேட்டரில் கபாலி படம் நேற்று திரையிடப்பட்டது. மாலை 5:30 மணிக்கு படம் திரையிட்ட போது தியேட்டரில் உள்ள ஒலிபெருக்கியில் கோளாறு ஏற்பட்டது. சுமார் 30 நிமிடங்கள் நீடித்த இந்த பிரச்சனையால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் தியேட்டருக்கு வெளியில் வந்து தகராறில் ஈடுபட்டனர். மேலும் டிக்கெட் பணத்தை திருப்பி தருமாறு தியேட்டர் நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த மதுராந்தகம் போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தியதுடன் டிக்கெட் கட்டணத்தை தியேட்டர் நிர்வாகம் மூலம் திருப்பி அளித்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பின் ஒலிபெருக்கி இயந்திரம் பழுது நீக்கப்பட்டு மீண்டும் படம் திரையிடப்பட்டது.
காலைல டிக்கெட் கிடைக்காம ஈவினிங் தான் டிக்கெட் கிடச்சிது 6 மணிக்கு. 1 hour போச்சுன்னா 7 மணிக்கு தான் ஆடியோ வரல, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் டிக்கெட் அமௌண்ட்லாம் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து வெயிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் டிக்கெட் கிடச்சி எல்லாம் ரஜினி ஃபேன்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு.